நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள், வாழ்க்கையில தனிமை, விரக்தி, பல பிரச்சனைகள், பல கஷ்டங்கள், வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல, வழியே கிடைக்கல அப்படின்னு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நீங்க கண்மூடி சாம எப்பா இனிமே ஒண்ணுமே நம்மளால முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய தருவாயில் கொஞ்சம் கண் திறந்து பாருங்கள். ஏன்னா நீங்க கரை சேரப்போகிறீர்கள். கஷ்டம் என்னும் கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கரை சேரக்கூடிய நேரம் இதுவாக இருக்க போகுது. காரணம், இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அந்த சேர்க்கையால் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற விபரீத மாற்றங்கள். ஐந்து விஷயத்துல வரவும் உறவும் நிச்சயம். அதனால பஞ்சம வரவு உறவு யோகத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, சேத்துல செந்தாமரை பூ பூக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டமும் கவலையும், உங்களுக்கு ஏற்பட்ட அவமானமும், ஸோ அதிலிருந்து மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். கிடைக்காத பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு உடைய திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பும் பதவியும் வேலையும் தொழிலும் உங்களுக்கு அமைய போகுது. காரணம் இந்த இரண்டு கிரக சேர்க்கை. அந்த இரண்டு கிரகம் எதுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுடைய ராசிநாதர் யாரு? தனுசு ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். எங்க இருக்கிறாரு? ஆறாம் வீட்டுல இருக்கிறார். ஸோ ஆறாம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம். குரு மறைஞ்சிருக்கிறாரே, அப்ப நமக்கு பெரிய அளவு நன்மை நடக்காதே அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடைபெறப்போகுது. மேச ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருந்த செவ்வாய் பகவான் ஜூலை 11க்கு பிறகு அப்படியே நகர்ந்து ரிஷபராசிக்கு போகிறாரு. குருவோடு இணைய போகிறார். ஸோ குருவால் எது கிடைக்கலையோ அதை செவ்வாய் எடுத்து கொடுக்க போகிறார். காரணம் எப்படி அப்படின்னா, செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை உங்களுடைய தனுசு ராசிக்கு கிடைக்குது. கூட யார் இருக்கா? குரு பகவான் இருக்கிறார். அப்போ குருவால் கிடைக்காத ஒரு பலனை செவ்வாய் எடுத்து கொடுக்க போகிறார். மேலும் செவ்வாய் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், பெயர் புகழை கொடுக்கக்கூடியவர், கௌரவத்தை கொடுக்கக்கூடியவர், புதிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். ஸோ அவரோடு உங்க ராசிநாதன் நினைவு, மேலும் அவருடைய பார்வை உங்கள் ராசியின் மீது. ஸோ அதனால நிச்சயம் ஒரு ஐந்து விஷயத்துல உறவும் வரவும் நிச்சயம். அது என்னென்னங்க விஷயம் அப்படின்னா, முதல்ல ஐந்துக்குரியவனே ஆறுல போய் இணைஞ்சிருக்கிறார் குருவோட. அப்போ எதிர்பாராத காதல் மலரும், காதல் கல்யாணம் நடைபெறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ உங்களுக்கு நடக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்துல கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ நடைபெற வாய்ப்புண்டு. காதலில் வெற்றியும் எதிர்பாராத காதல் திருமணமும் அல்லது திருமணம் சொந்தத்துல முடிக்கிறது, தெரிஞ்ச நபரை முடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இரண்டாவது, பிள்ளைகள் இல்லை, குடும்பத்தில் வாரிசு இல்லை அப்படின்னு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஸோ உங்களுக்கு இல்லாமல் போகலாம், அல்லது உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ ஸோ அவங்களுக்கு ஒரு பிள்ளை கிடைக்காம போயிருக்கலாம். ஸோ இப்படி வாரிசு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த வாரிசு கிடைக்காதனால சுற்றத்தார் முன்பு சில அவமானங்களையும் சில மன கஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த அவமானம் நீங்கிவிடும். ஏன்னா வாரிசு கிடைத்துவிடும். ஸோ குடும்பத்தில் நிச்சயம் வாரிசு உண்டு. ஸோ இதுக்கு அடுத்து இந்த கடன் பிரச்சனைங்க. ஸோ தேவையில்லாத ஒரு கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டீங்களா, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்து மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி போட்டு பொறுப்பேற்று அதனால நீங்கள் கடன் பிரச்சனை சிக்கிட்டீங்களா? ஸோ மேலும் உங்களுடைய கடனாகவே இருக்கலாம். ஸோ படிப்புக்காக, ஒரு வீட்டுக்காக, ஒரு கார் வண்டி வாகனத்துக்காக வாங்கிய கடன் ரொம்ப பிரச்சனையாக இழுப்பறையாக இழுத்து கொண்டு போதா? ஸோ அந்த கடனை அடைப்பதற்கு, கடனை நீக்குவதற்கு, அழிப்பதற்கு இந்த செவ்வாய் குரு சேர்க்கை மிகப்பெரிய வழிவகுத்து கொடுக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் வருகையோ அல்லது தொழில் எதிர்பார்க்காத லாபமோ அல்லது வேலையில் சம்பள உயர்வோ கிடைத்து நிச்சயம் நீங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிப்பீர்கள். அதற்கு வழிவகுத்து கொடுக்கிறது. ஸோ மேலும் இதற்கடுத்து நான்காவது விஷயம், குறிப்பிட்டு தனுசு ராசியில பிறந்திருக்க உங்களுக்கு ஸோ நீங்கள் ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் உங்களுக்கு அடுத்த ஒரு வாரிசு கூட பிறந்த சகோதரிகளுக்கு வரவாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. அல்லது நீங்கள் ஒரு இளமை பருவத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கை துணை கிடைக்க வாய்ப்பு உண்டு. அல்லது நீங்கள் திருமணமே முடிச்சிட்டீங்கன்னா வாரிசு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட உறவுகள் நிச்சயம் உங்களுடைய தருணத்துல இந்த செவ்வாய் குரு சேர்க்கையின் பொழுது ஏற்படும். இதை தாண்டி தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்பு, வேலை பார்க்குற இடத்துல புதிய நண்பர்கள் அறிமுகமார்கள், சப்போர்ட்டு, அதாவது உங்களுக்கு தோள் கொடுக்கும் தோழனாக சில புதிய உறவுகள் அறிமுகமாகிற இந்த ஒரு தருணத்துல சார் நமக்கு ஒரு சரியான ஒரு பார்ட்னர் கிடைக்கலே business க்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சரியான ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க இந்த ஒரு தருணத்துல. அப்படி புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள், கிடைப்பார்கள் நிச்சயமானவர்கள். ஸோ ஐந்தாவதாக, ஸோ இதுவரை உங்களுக்கு போட்ட முதலீடுலேருந்து எதிர்பார்க்க லாபம் இன்னும் கிடைக்கலங்க. நான் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கான ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டேன், ஏகப்பட்ட தடவை முயற்சி பண்ணிட்டேன், அது இன்னும் எனக்கு கிடைக்கலங்க. ஸோ வேலை விஷயத்துல நான் ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்க்குறேங்க, ரொம்ப நாளாக நான் டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குதுங்க. இப்படி ஏதேனும் ஒரு வகையில் இடமாற்றத்தை அல்லது தொழிலில் முதலீடு பண்ண அந்த முதலீடு பண்ண காசை திரும்ப கிடைக்கணும் அல்லது திரும்ப லாபமாக நமக்கு வரணும்னு எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் இனிமேல் கிடைக்கும். ஆமாங்க, காரணம் அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய தனுசிற்கு 12ஆம் இடம் விருச்சிகத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். ஸோ 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். இப்போ எதுல நீங்க முதலீடு பண்ணீங்களோ அதை குறிப்பது. ஸோ அந்த விரயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்கிறார் 6ஆம் வீட்டில். ஸோ அதன் ரீதியா கண்டிப்பா போட்ட முதலீடு ரிட்டர்ன் ஆகக்கூடிய, திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு யோக வாய்ப்புகள் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் மாமியார் வீட்டுக்கு செல்ல போறீங்க, திருமணம் நடக்க போகுது, அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதே போல பயணம் நிச்சயம் உண்டு. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் செவ்வாய்க்கும் பார்வை பலன் உண்டு.
ஆமாங்க, குருவுக்கு எப்படி இருக்குதோ, சனி பகவானுக்கு எப்படி இருக்குதோ, செவ்வாய்க்கும் பார்வை உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுவே சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். ஆனா செவ்வாய் பார்த்தா நிச்சயம் ஜெயம். ஸோ அந்த இடத்துக்கு வெற்றியை தீர்மானித்து கொடுத்து விடுவார் செவ்வாய். செவ்வாய்க்கு பார்வை எப்படிங்க இருக்கு அப்படின்னா 4, 7, 8 இதுதான் செவ்வாயுடைய பார்வை. அப்படி உங்களுடைய தனுசுக்கு 6ஆம் வீட்டுல ரிஷபராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கிறார். சிம்மம் என்பது உங்களுக்கு பாக்கியஸ்தானங்க. ஸோ கிடைக்காத பாக்கியம், Kulanthai bakiyam, திருமண பாக்கியம், பதவி பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். சண்டை போட்டுனாலும் சரி, ஒரு யுத்தம் பண்ணினாலும் சரி, ஒரு பிரச்சனை பண்ணினாலும் சரி, அந்த வாய்ப்புகளை நீங்கள் பெற்று விடுவீர்கள். ஆமாங்க, உங்களை விட்டு கைவிட்டு போன அந்த வாய்ப்புகள் குறுக்கு வழியில வேற யாராவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை தட்டி பறித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுடைய வாக்குவாதத்தால், சண்டையால், ஒரு பிரச்சனையால் நீங்க கொடுத்து தைரியமா அதை ஃபேஸ் பண்ணி அந்த வாய்ப்பை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. தைரியமா அதுக்குண்டான எஃபர்ட் நீங்க போடலாம். ஸோ இது வந்து பதவிக்காக மட்டுமல்லங்க, வேலை தொழிலுக்காகவும் பொருந்தும். ஸோ இதை தாண்டி உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய உரிமைகள் மற்றும் சொத்துக்கள் விஷயம், உங்களுடைய பங்கை சண்டை போடணும் யுத்தம் பண்ணாலும் வாங்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். அப்படி யுத்தம் செய்தால் சண்டை போட்டால் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? இது போக அரசாங்க விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு குறைகள் உங்களுக்கு இருக்கா, நீங்க எஃபர்ட் போடலாம், முயற்சி பண்ணலாம், கண்டிப்பா உங்க பக்கம் சக்சஸ் கொடுக்கும். ஸோ இதுக்கடுத்து செவ்வாயினுடைய நேரடி 7ஆம் பார்வை 12ஆம் இடம் விருச்சிகத்துல பதிவு. செவ்வாய் பார்வை மட்டுமல்ல, குரு பார்வையும் இருக்குது. ஸோ செவ்வாய் குரு இரண்டும் சேர்ந்தே அந்த 12ஆம் இடம் விருச்சிகத்தை பார்க்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன விரயஸ்தானம். அப்போ சுப விரயங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் அயன சயன போகஸ்தானம். ஸோ பயணம், எதிர்பாராத பயணங்கள் கிடைக்க போது, ஆரம்பிக்க போது. போகஸ்தானம், சிற்றின்ப சுகம் கிடைக்கும். தாம்பத்தியத்தில் ஏதாவது பிரச்சனைகளோ குறைகளோ வந்து அந்த குறைகள் சரியாகும். அதே போல அயனஸ்தானம், கண்டிப்பா வேறு ஒரு ஊருக்கு பயணம் செய்து டிராவல் பண்றது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதுக்கடுத்து செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை உங்களுடைய தனுசு ராசியின் மீது பதியுது. நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கணும்னு நீங்க எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கு சரியான சூழலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்காம போச்சு. ஆனா இப்போ கிடைக்கும். காரணம், அந்த சூழலையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது 5ஆம் வீடு. அந்த 5ஆம் வீட்டுக்குரிய கிரகம் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் இணைஞ்சிருக்கிறாரு. மேலும் உங்கள் மீது செவ்வாயுடைய பார்வைப்படுகிறது. ஸோ நீங்க நினைச்சதை நடத்தி கொள்ள முடியும் இந்த ஒரு தருணத்தில். அதற்கேற்ற சூழலும் வாய்ப்பும் உறவுகளும் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ, உங்களோட வாழ்க்கையை எப்படி மாற்ற நினைச்சீங்களோ அதை மாற்றி அமைச்சுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம். படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம். ஸோ எதுவானாலும் உங்களுடைய முயற்சியை நீங்க எஃபர்ட்டை 100% இந்த தருணத்துல போட்டா நிச்சயம் நினைத்தது நடக்கும். ஸோ மேலும் நண்பர்களே, தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இந்த செவ்வாய் குரு இணைவு கொஞ்சம் மட்டும் சில விஷயத்துல கவனத்தோட இருக்கணும். என்னன்னா புதிய கடன் வாங்குவது, தேவையில்லாத முடிஞ்சு போன பிரச்சனையை மீண்டும் உருவாக்கி கொள்ளாதீர்கள். அதே போல உடல் ரீதியான ஹெல்த் ரீதியான கொஞ்சம் கவனம் அக்கறை தேவை. உணவு விஷயத்துல கண்டிப்பா கட்டுப்பாடு தேவை. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மேலும் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு காரணத்தினால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். எதிர்பார்க்காத நன்மையும் திருப்பங்களும் நிச்சயம் நடைபெறும். ஸோ நல்லதுகளே, நாம் இன்றைய பதில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.